அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் நபிமார்களை தவிர மற்ற அனைவருமே பாவங்கள் செய்யக்கூடியவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், மனிதர்கள் யாவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் வஹைருல் ஹத்தாயின அத்தவ்வாபூன், தாங்கள் செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹுவின் பக்கம் யார் சென்று விடுகிறார்களோ, மீண்டு விடுகிறார்களோ அவர்கள்தான் உங்களிலே சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை இரண்டு வகையாக இஸ்லாம் பிரிக்கிறது. ஒன்று சிறுபாவம், இரண்டாவது பெரும்பாவம். சிறுபாவம் என்று சொன்னால் அதற்கு தண்டனை கிடையாது. நல்லறங்கள் செய்வதின் மூலமாக அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானுடைய பதினோராவது அத்தியாயம் சூரத்துல் ஹூத், அதிலே நூற்றி பதினான்காவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான், இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபன செய்யாத், நிச்சயமாக நல்லறங்கள் பாவங்களை போக்கிவிடும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குரானிலே கூறுகின்றார். ஹதீசுகளை நாம் புரட்டி பார்க்கின்றோம். மன்சாம ரமலான ஈமானன் வஹத்திசாபன் குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி. சங்கையான ரமலான் மாதத்தில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் யாரு நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் முன் செய்த சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பார். அப்ப நோன்பு நோற்பதின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படும். ரமலானில் மட்டுமல்ல, ரமலான் அல்ல சுன்னத்தான நஃபிலான வாஜிபான எந்த நோன்புகள் வைத்தாலும் அதன் மூலமாக நம்முடைய சிறு பாவங்களை மட்டும் அல்லாஹ் மன்னிப்பான். மன் காம ரமலான ஈமானன் வஹத்திசாபன் குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலான் மாதத்திலே யார் இரவு வணக்கம் செய்கிறாரோ, ஈமான் கொண்ட நிலையிலும் நன்மை எதிர்பார்த்தும் யார் இரவு வணக்கங்களிலே ஈடுபடுகிறாரோ, அவர் செய்த சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஒது செய்கின்றோம் தொழுகைக்காக, குரானை ஓதுவதற்காக, ஜனாசா தொழுவதற்காக, தவாஃபு செய்வதற்காக, அல்லது எப்பொழுதுமே ஒதுவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒது செய்கின்றோம். வாயை கொப்பளிக்கின்ற பொழுது வாய் செய்த சிறுபாவங்கள், முகத்தை கழுகுகின்ற பொழுது கண்கள் செய்த சிறுபாவங்கள், கைகளை கால்களை கழுகுகின்ற பொழுது அவைகள் செய்த சிறுபாவங்கள், இவற்றையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றார். தான தர்மம் செய்கின்றோம், அதன் மூலமாக சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஜக்காத்தை கொடுக்கின்றோம், ஹஜ்ஜி செய்கின்றோம், உம்ரா செய்கின்றோம், இவற்றின் மூலமாகவும் அல்லாஹ் நம்முடைய சிறுபாவங்களை மன்னித்து விடுகின்றார். பாதைகள் நடந்து செல்லும் பொழுது பாதைசாரிகளுக்கு வாகனங்களுக்கு இடையூறாக ஒரு கல்லோ முள்ளோ வாழைப்பழத்தோலோ அல்லது வேறு ஏதோ இடையூறு தரக்கூடியதோ கிடக்குமானால் அவைகளை அப்புறப்படுத்துவதின் மூலமாகவும் அல்லாஹ் நம்முடைய சிறுபாவங்களை மன்னிக்கின்றான் என்று இஸ்லாம் இதையெல்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. பெரும்பாவம் என்று சொன்னால் இம்மையிலும் இந்த உலகத்திலும் அதற்கு தண்டனை உண்டு. இந்த உலகத்தில் அதற்கு தண்டனை கொடுக்கப்படவில்லை என்றால் மறுமையில் நிச்சயமாக அதற்கு தண்டனை உண்டு. அதுதான் பெரும்பாவம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெரும்பாவங்களை பற்றி கேட்கப்பட்டது. அல்லாஹ்வின் திருத்தூதரே, எவையெல்லாம் பெரும்பாவம் என்று கேட்கப்பட்டது. பல சந்தர்ப்பங்கள்ல பல பெரும்பாவங்களை பெருமானார் சொல்லி காட்டினார்கள். இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவங்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது முதலாவதாக சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாவிற்கு இணை வைத்தல். அதாவது அல்லாஹுவுக்கு மட்டும் நாம் செலுத்த வேண்டிய மரியாதையை அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கோ மற்றவைகளுக்கோ நாம் செலுத்தினால், அல்லாஹுவிடம் கேட்டு பெற வேண்டிய உரிமைகளை மற்றவர்களிடம் நாம் கேட்டு பெற்றால் அதற்கு பெயர்தான் இணை வைத்தல். இதுதான் பெரும்பாவங்களிலேயே மிகப்பெரிய ஒரு பாவம். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுத்தல், பெற்றோர்களை திட்டுதல், பெற்றோர்களை அடித்தல், பெற்றோர்களை அவமரியாதை செய்தல், பெற்றோர்களை எதிர்த்து பேசுதல், பெற்றோர்களுக்கு உணவு கொடுக்காமல், தண்ணீர் கொடுக்காமல், ஆடை கொடுக்காமல் அவர்கள் தனிமையில் வைத்து விடுதல், வீட்டை விட்டும் துரத்துதல், முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்து விடுதல், இதுவெல்லாம் பெற்றோர்களுக்கு தொல்லை தருவதில் கட்டுப்படக்கூடிய செய்திகளா. முதியோர் இல்லத்துல ஏசி ரூம்ல அவங்களை தனிமையில் படுக்க வைத்து மூன்று வேளைக்கு நீ பிரியாணியும் நல்ல ஆடைகளையும் நல்ல நகைகளையும் கொடுத்தாலும் கூட குடிசை வீட்டிலே பிள்ளைகளோடும் பேரம்பேத்திகளோடும் அவர்கள் உல்லாசமாக இருப்பதை போன்று அது வரவே செய்யாது. எனவே பெற்றோர்களை நாம் பராமரிக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே தொல்லைகள் கொடுத்தால் அது பெரும்பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மூன்றாவதாக சொன்னாங்க கத்துலுன் நப்சி, கொலை செய்தல். இதுக்கு ரெண்டு அர்த்தம் வைக்கலாம். ஒன்று தற்கொலை, அதுவும் பெரும்பாவம். அடுத்த ஆன்மாவை கொலை செய்தல், தகுந்த காரணமில்லாமல் கொலை செய்தல். ரமலானுடைய மாதம் என்றும் பார்க்காமல் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் கொலைகளை ஈடுபடுகிறார்கள். மதுபானம் அருந்துவது பெரும்பாவம். மதுபானத்தை ரமலானுடைய காலத்திலும் அருந்துகிறார்களா இல்லையா? விபச்சாரம் என்பது பெரும்பாவம். ரமலானிலும் விபச்சாரம் செய்கிறார்களா இல்லையா? எந்த காலத்திலும் விபச்சாரம் செய்வது கூடாது, மது அருந்துவது கூடாது, கொலை செய்வது கூடாது. இதெல்லாம் பெரும்பாவங்கள். ரமலான்ல மட்டுமல்ல, ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலும் பெரும்பாவங்களிலே நாம் ஈடுபடுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கத்துலுன் நப்சி, ஒரு ஆன்மாவை கொலை செய்தல், அதுவும் பெரும்பாவம். கடைசியாக சொன்னாங்க ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சி கூறுதல். பொய் சாட்சி கூறுதல். ஒரு சம்பவம் நடந்ததை கண்ணாலேயே பார்க்கல, கண்ணால பார்த்தவங்க தான் சாட்சி சொல்லணும். இவர் அந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கே இருக்காரு. அவர் வந்து நடந்ததை நான் கண்ணால பார்த்தேன் துட்டுக்காண்டி. அப்போ பொய் பொய் சாட்சி கூறினால் அதுவும் பெரும்பாவத்தில் கட்டுப்பட்டது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒரு இடத்திலே பேசுகின்ற பொழுது, வயின் தஜிதனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும் வனுதுகில்கும் முதுகலன் கரீமா. பெரும்பாவங்களை செய்யவில்லை என்றால் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொண்டால், செய்யாமல் இருத்தல், தவிர்த்து கொள்ளுதல் ரெண்டும் ஒன்றல்ல. ஒருத்தன் பிரியாணியை சாப்பிடல, ஒருத்தன் பிரியாணியை தவிர்த்து கொள்கிறான், ரெண்டும் ஒன்னா. சாப்பிடவில்லை என்றால் கிடைக்கல, சாப்பிடல. தவிர்த்து கொள்ளுதல் என்ன அர்த்தம்? கிடைச்சது, கிடைத்தது, ஆனால் அவன் சாப்பிடவில்லை, தவிர்த்து கொண்டான். அந்த மாதிரிதான் பெரும்பாவங்களை செய்யவில்லை என்றால் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கல, செய்யலைங்கிற மாதிரி வந்துடும். ஆனா அப்படி அல்லாஹ் சொல்லல.
பெரும்பாவங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் வந்தும், இந்த ஆயத்துல மறைமுகமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உலகம் அழியக்கூடிய நாள் நெருங்க நெருங்க பெரும்பாவங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இன்னைக்கு நிதர்சனமா பாக்குறோமா இல்லையா? மதுபானங்கள் வலிய வருகிறதே, விபச்சாரம் வலிய வருகிறதே. சாலைகளிலே நாம் பார்க்கின்ற பொழுது விபச்சாரிகள் நின்று கொண்டு கையை பிடித்து இழுக்காத குறையாக இழுத்து வருகிறார்களே. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இன் தஜிதனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு, எதை விட்டும் நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ தடுக்கப்பட்டீர்களோ அந்த பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொண்டால், அப்ப செய்வதற்கு வாய்ப்பு வருது, அல்லாஹ்வை பயந்து தவிர்த்து கொள்கிறார். தவிர்த்து கொண்டால் நுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்கள் பாவங்களை நாம் மன்னிப்போம். வனுதுகிலுக்கும் முதுகலன் கரீமா, சங்கையான இடத்தில், சங்கையான இடம் என்றால் சொர்க்கம், சொர்க்கத்திலே உங்களை நாம் புகுத்துவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அப்ப வாய்ப்புகள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சம், அந்த அச்சத்தை முன்னிறுத்தி பெரும்பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பணத்திற்காக, ஒரு இடத்தை அபகரிப்பதற்காக, ஒரு சொத்தை அபகரிப்பதற்காக நாம் கொலைகளை நாம் செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக அதை மன்னிக்கவே மாட்டான். நாடினால் மன்னிப்பான். ஆனா யாருக்கு மன்னிப்பான் யாருக்கு மன்னிக்க மாட்டான் அது அல்லாஹ்விற்குத்தான் தெரியும். அது சங்கையான ரமலான் மாதத்திலே ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமியனை கொலை செய்வது என்பது ஒரு சாதாரணமான குற்றம் அல்ல. ஒரு தொழுகையாளி, ஒரு நோன்பாளி தொழுது விட்டு வருகிறார், நோன்பு வைத்திருக்கிறார் என்பதை கூட பாராமல் கொலை செய்வது என்பது அது மாபெரிய குற்றம் என்பதை இந்த சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அனைத்து சமுதாய மக்களையும் சிறுபாவங்கள் பெரும்பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து தூய்மையானவர்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.